அட நம்ம தருமபுரியில் இப்படி ஒரு கடையா? அட என்னென்னு பார்க்குறீங்களா? எது எதுக்கோ ஆஃபர் கொடுக்குற நம்ம தருமபுரியில் முதல் முறையாக ஆப்டிகல்ஸ்க்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது எங்கன்னு பார்க்குறீங்களா? அதுதாங்க நம்ம ஓரா ஆப்டிகல்ஸ் வேர்ல்டு. இந்த ஷாப்பில் மூணாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு மேலே கிளாஸ் பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு சன்கிளாஸ் இலவசமாக தராங்க. அது மட்டும் இல்லைங்க, ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு மதிப்புள்ள பவர் கிளாஸ் ரெண்டு வாங்கினா ஒரு பவர் கிளாஸ் இலவசமாக தராங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வர கஸ்டமர் அனைவருக்குமே இலவசமாக கண்ணை பரிசோதனை செஞ்சு தான் கிளாஸே கொடுக்குறாங்க. அட இதுக்கு மேலே என்னங்க வேணும்? உடனே கிளம்புங்க நம்ம ஓரா ஆப்டிகல்ஸ் வேர்ல்டு. இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி அரசு கலைக்கல்லூரி ஆர்ட்ஸ் காலேஜ் கேர்ள்ஸ் ஹாஸ்டல் நேர் எதிரிலேயே உள்ளதுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு போகிற கஸ்டமர் அனைவருக்குமே எக்ஸ்ட்ரா பத்து பர்சன்ட் ஆஃபரும் உண்டு. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. ஓகே, இந்த ஷாப்பில் உங்கள் பர்ச்சேஸை முடிச்சுட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, டாடா, பாபாய். அடுத்த வீடியோவில் சந்திப்பலாம்.